பருவகாரகங்கள்ல செவ்வாய் சுக்கிரன் பருவகாரகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
13 வயது முதல் திருமண வயது வரை ஆணுக்கு வந்து செவ்வாய் காரகனாகவும் பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் காரகனாகவும் இருக்கும். அதாவது வந்து பெண்ணுக்கு வந்து ஒரு பருவம் பூர்த்தி ஆனோடனே சுக்கிரன் காரகம். அப்போ வந்து அந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆபரணங்கள் இணைகிறது, நல்லா அவங்கள மேக்கப் பண்ணிக்கிறது, நிறைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து அந்த சுக்கிரனோட பருவ காரகத்துல இருக்கும். இதே வந்து ஆணுக்கு வந்து செவ்வாய், செவ்வான்றது வீரக்கலைகள் கத்துக்கிறது, தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு ரகடா இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே அது செவ்வாய் காரகத்துக்கு உட்பட்டது. சரிங்களா? ஸ்போர்ட்ஸ்ல வீர சண்டைகள் கத்துக்கிறது, வீர சாகசம் பண்றது, ஒரு ரவுடிசம் ஆகிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்களும் அது செவ்வாய் காரகத்துல. இப்போ பையன் வந்து ஒரு பருவம் பூர்த்தி அடைந்து அந்த செவ்வாய் காரகத்துக்கு வரும்போது ரொம்ப வீட்டில் அடங்க மாட்டேங்கிறானா, அப்போ வந்து ஏதாவது வந்து வீரக்கலைகள் கற்றுக்க வைக்கிறதுனாலயோ ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஆக்டிவிட்டியில இன்வால்வ் பண்றதுனாலயோ அந்த தவறான இதுல இருந்து வெளியே வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கையா பண்றதும் இந்த பருவ காரகத்துல தான். இதுல அதே செவ்வாய் தசை நடந்து அந்த பையனுக்கு வந்து கெடுதலான பாவங்கள் தொடர்பு இருந்ததுன்னா ரொம்ப ரகுடாகி கெடுதலான வழியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வழியில செவ்வாய் தொடர்பு இருந்ததுன்னா நியாயமான வழியில நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டு வீரக்கலைகள் கத்துக்கிட்டாலும் அது நல்ல இதாக கத்துக்கிட்டு நல்ல அவனுக்கு லக்னத்துக்கு பூர்த்தி அடைகிற மாதிரியான விஷயங்களா நடந்துக்கும். பெண்ணுக்கு அதே மாதிரி தான் சுக்கிரன் வந்து நல்ல பாவங்களோட தொடர்பு இருந்ததுன்னா நல்ல விதங்களை கத்துக்கிட்டு நல்ல ஒழுக்கமா போற அமைப்பு. கெடுதலான பாவங்களோட தொடர்பு இருந்து தசா புத்தி நடந்ததுன்னா அது கெடுதலான வழியில போறதுக்கு உண்டான அமைப்பு இந்த சுக்கிரன் பருவகாரகத்துல இருக்கு. பெண் வந்து பருவம் அடைஞ்சோன்னா தாய் மாமன் சீர் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெண் புதன் பருவகாரகத்திலிருந்து சுக்கிரன் பருவகாரத்துக்கு பூர்த்தி அடையும் போது அந்த புதன் காரகத்திலிருந்து சுக்கிரனுக்கு மாறுறாங்க இல்லையா, அப்போ வந்து புதன்ன்ற தாய் மாமன் அவங்களுக்கு சீர் செஞ்சு அந்த சுக்கிரன் காரகத்துக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்றதா நம்ம தொன்று தொட்டு நம்மளோட தமிழர் பாரம்பரியத்துல இருக்கு. அதுபடிதான் அதோட நிகழ்வுகள்லாம் நடக்குது. தொடர்ந்து பாருங்க, வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.